ஒரு மனிதர் தொழுது முடித்ததும் அவருக்கு பத்தில் ஒரு நன்மை எழுதப்படுகிறது. இவ்வாறே சிலருக்கு ஒன்பதில் ஒன்று, எட்டில் ஒன்று, ஏழில் ஒன்று, ஆறில் ஒன்று, ஐந்தில் ஒன்று, நான்கில் ஒன்று, மூன்றில் ஒன்று, சிலருக்கு பாதி நன்மையும் எழுதப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ தாவூத். தெளிவுரை: எந்த அளவு தொழுகையின் வெளிரங்கமும் அந்தரங்கமும் சுன்னத்துக்கு ஏற்றவாறு அமைந்திருக்குமோ அந்த அளவு அதிகமான கூலியும் நன்மையும் கிடைக்கும் என்பது ஹதீஸின் கருத்தாகும். ஹஜ்ரத் முகீரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் பாதங்கள் வீங்கும் வரை நீண்ட நேரம் தொழுவார்கள். அல்லாஹு தாலா தங்களது முன்பின் பாவங்கள் நிகழ்ந்திருந்தாலும் மன்னித்து விட்டானே, ஏன் இவ்வாறு சிரமம் மேற்கொள்ள வேண்டும் என்று அன்னாரிடம் கேட்கப்பட்டது. நான் நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். புகாரி. அன்பிற்குரியவர்களே, தொழுகைகளிலேயே சிறந்த தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வரவேற்று சொல்லப்பட்டது நீண்ட நேரம் தொழக்கூடிய தொழுகை. நீண்ட நேரம் கிராத்தை ஓதி அமைத்துக் கொள்வது, அதாவது பரந்து தொழுகையில இமாம் ஜமாத்தை தவிர்த்து மற்றபடி நீங்கள் தனித்து தொழக்கூடிய அந்த ஒரு தொழுகையை தான் இந்த இடத்துல எடுத்துக்கிறணும். இமாம்களுக்கு அப்படி ஒரு சூழ் இதை சொல்லலை, எல்லா தொழுகையுமே நீண்ட நேரம் தொழ வைங்க அப்படின்லாம் சொல்லலை. இது வந்து தனித்து தொழுகிறார், சுன்னத்து முன்பின் சுன்னத்து தொழுகிறாரு, தஹஜ்ஜத் தொழுகிறாரு, ஆஹ் லுஹா தொழுகிறாரு, இஷ்ராக்கு தொழுகிறாரு, தனக்கு என்ன எக்ஸ்ட்ராவாக அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை தொழுகிறார். அந்த தொழுகையை டபக்கு டபக்குன்னு தொழுகிறார். சில பேரை பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜத்தையே ஷார்ட்டா தொழுவாங்க, தஹஜ்ஜத்தையே துரித கதியில தொழுவாங்க. அது தொழுகையே கிடையாது. தஹஜ்ஜத் அப்படின்றது இத்மினான் என்ற மன நிறைவையும் நிம்மதியும் தரவல்லது. அந்த இத்மினானும் நிம்மதியும் ஒண்ணுமே கிடைக்காம சும்மா ஏதோ டபக்கு டபக்குன்னு தஹஜ்ஜத் தொழுதாருன்னு சொன்னா அது தொழுகையே கிடையாது. தஹஜ்ஜத் தொழுகையில மட்டும் நீண்ட நேரம் இல்லைண்டா அது தொழுகையே கிடையாதுன்றது நம் பெரும்பாலான உலமாக்களுடைய கணிப்பு. அதாவது தஹஜ்ஜத் தொழுகிறாரு, அவருடைய தொழுகையில இத்மினான் இல்லை, மன நிறைவும் இல்லை, நிம்மதியும் இல்லை, அது தஹஜ்ஜத்தாக ஆகாது. இந்த இடத்துல பாதங்கள் வீங்கக்கூடிய அளவுக்குன்னு சொல்லி வந்தது எது, எந்த தொழுகைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா தஹஜ்ஜத் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத். ஒரு சஹாபி இப்படி சொல்றாங்க, பாதங்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுதாங்கண்டு. ஹஜ்ரத் ஆயிஷா நாயுடைய கவுலு இன்னொன்னு இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இரவு தொழுகையை தொழுதாங்க, சஜிதாவுல இருந்தாங்க. நான் நினைச்சேன் அவங்க மௌத்தாயிட்டாங்களோன்னு சொல்லி நான் நினைச்சேன், அவ்வளவு நேரம் சஜிதால இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் லேசா தொட்டு பார்க்கும்போது சலனம் ஏற்பட்ட உடனே தான் எனக்கு உயிரே வந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் ஆகலைன்றதை அப்பதான் புரிஞ்சேன்ட்டு அந்த அம்மா சொல்றாங்க. இதுதான் தொழுகை சகோதரர்களே. சும்மா ஏதோ டபக்கு டபக்குன்னு வந்தோம் உளுந்தோம் அப்படின்றது அல்ல தொழுகை. தொழுகையில நாம எந்த அளவுக்கு நீட்டலும் தாமதமும் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்மளை மையம் கொள்கிறது.
எந்த அளவுக்கு சுருக்கி தொழுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வும் சுருக்கி விடுகிறான். அவன் வாழ்க்கையில நிம்மதி, நிறைவு அப்படின்றத சுருக்கி விடுகிறான். சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வாழும் காலம் எல்லாம் அவன் எதிர்பார்த்த தொழுகையாளிகளாக தொழுகையாளிகளாக நம்மை ஆக்குவானாக. நம் முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக.